நண்பர்களே, யாரோ ஒருவர் சரியான விஷயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். மற்றவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளில் மகிழ்ச்சி காணும் பழக்கத்தை விட்டுவிடுங்கள். இல்லையெனில் கடவுள் அதையே உங்களுக்கு பரிசாக கொடுப்பார். ஏனெனில் கடவுள் நமக்கு பரிசாக அளிப்பது நாம் மகிழ்ச்சியா நினைக்கும் விஷயங்களையே. பழக்கங்களை பற்றிய பல கதைகளை நாம் கேட்டிருக்கிறோம். பழக்கம் மனிதனை அமைக்கிறது என்பதோடு பழக்கங்களை நாம் நிர்வகிக்கவில்லை என்றால் அவை நம்மையே நிர்வகிக்கத் தொடங்கும். வாசகர்களே, உண்மையில் நாம் வாழ்க்கையை வாழ்வதில்லை, நாம் பழக்கங்களை வாழுறோம். பழக்கங்கள் சேர்ந்து உருவாகிறது தான் நம்முடைய வாழ்க்கை. நண்பர்களே, இது ஒரு பண்டை காலத்தின் கதை. அந்த காலத்தில் ஒரு ராஜா இருந்தார். அவர் தனது குடும்பத்தையும் தனது ராஜாவையும் மிகவும் அக்கறையுடன் பராமரித்தார். ஆனால் சில நாட்களாக அவர் அமைச்சர்களை ஒருவர் மீது சந்தேகம் கொண்டிருந்தார். அந்த ராஜாவுக்கு மூன்று நெருக்கமான அமைச்சர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவர் அரசுக்கான பணத்தில் மோசடி செய்கிறார் என் சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் அது யார் என்பதை அறிய முடியவில்லை. இந்த தோல்வியை தீர்க்க ராஜா ஒரு திட்டம் தீட்டினார். அவர் அந்த மூவரையும் அழைத்து கூறினார், எங்களது பிறந்த நாள் வருவது போல் இருக்கிறது. நீங்கள் மூவரும் ஒரு அடர்ந்த காட்டுக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு பை கொடுக்கப்படும். அந்த பையில் நீங்க நல்ல பழங்களை சேகரிக்க வேண்டும். காட்டில் தனித்தனியாக சென்றுவிட்டு மாலை நேரத்துக்குள் அந்த பைகளை நிரப்பி திரும்புங்க. அவர்களின் வழிகாட்டி மூவரையும் காட்டுக்குள் அழைத்து சென்றார். முதல் அமைச்சர் மிகவும் நேர்மையுடனும் உழைப்புடனும் இருந்தார். அவர் நல்ல தாசா பழங்களை தேடி ஒவ்வொன்றாக சேகரித்து தனது பையை நிரப்பினார். அதற்காக கடுமையா உழைத்தார், சோர்ந்தார். ஆனால் தனது பையை உண்மையோடு நிறைச்சார். சற்று சோம்பேறி மற்றும் சுலப வழி நாடுபவர். அவர் யோசித்தார், ராஜாவுக்கு இதை சோதிக்க நேரமா இருக்க போகிறது. தரமான பழமா இல்லையா யார் கவலைப்படுவார்கள்? அதனால் அவர் தரையில் விழுந்த பழுதான பழங்களை எரிச்சார். பிறகு ஓய்வா ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். மிகவும் சோம்பேறி மற்றும் மோசமானவர். ராஜா பையின் எடையையும் அளவையும் மட்டும் பார்ப்பார். உள்ளே என்ன இருக்கிறது என்பதை யாரும் பார்ப்பதில்லை. அதனால் அவர் பைய உலர்ந்த இலைகள் மற்றும் சிறு கற்கள் கொண்டு நிரப்பினார். மாலை நேரம் வந்தது. மூவரும் திரும்பி வந்தனர். ராஜா பைகளை திறந்து பார்க்கவில்லை. அவர் ஒரு உத்தரவு அளித்தார். இந்த மூவரையும் தனித்தனியான சிறைகளில் அடைக்கவும், ஒரு மாதம் உணவா அவர் கொண்டு வந்ததை மட்டும் அனுமதிக்கவும். முதல் அமைச்சர் நல்ல பழங்களை கொண்டிருந்ததா ஒரு மாதம் சுகமாக இருக்க முடிந்தது. இரண்டாவது அமைச்சர் பழுதான பழங்களை உண்பதால் நோயுற்றார். மூன்றாவது அமைச்சர் கற்கள் மற்றும் இலைகள்தான் கொண்டிருந்ததா இரண்டு நாட்கள் பட்டினியா உயிரிழந்தார்.
பாடம்: இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், நாம் இன்று செய்கிற சோம்பல் மற்றும் பொறுப்பற்ற செயல்கள் இப்போது தீவிரமாக தெரியாவிட்டாலும் எதிர்காலத்தில் அதன் தாக்கத்தை நாம் தவிர்க்க முடியாது. நாம் பலரை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் நான் உழைச்சிருந்தா இன்று அந்த இடத்தில் நான் இருப்பேன். அந்த நேரத்தில் அவர்கள் சோம்பலை தேர்ந்தெடுத்ததாதான் இப்போது அந்த இடத்தில் இல்லாதார்கள். நம்மிடம் உள்ள நேரம் என்பது மிக விலை மதிப்பது. நாம் கோடிக்கணக்காக செலவழித்தாலும் ஒரு நிமிடத்தையும் திரும்ப பெற முடியாது. நம் நேரத்தை எதில் செலவழிக்கிறோம் என்பது நம்முடைய விருப்பத்தில் உள்ளது. ஆனால் அது செலவான பிறகு அதை மீட்டெடுக்க முடியாது. நண்பர்களே, உங்களிட வேண்டுகோள், இந்த கதையை உங்களது நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. உங்களுக்கு இதுல என்ன செய்தி விளங்கியது என்பதை கமெண்ட் செய்யுங்க. மீண்டும் ஒரு புதிய நெறி உணர்ச்சியுடன் சந்திப்போம்.